எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் இஸ்லாத்தில புனிதமிக்க நான்கு மாதங்கள் என்று சொல்லப்படுகின்ற அதில் முதல் மாதமான முஹர்ரம் மாதம். நேற்று தமிழகத்தில் பல இடங்களில் முஹர்ரம் மாதத்திற்கான பிறையை பார்த்ததின் அடிப்படையில இன்று முஹர்ரம் ஒன்று. இதுல ஏராளமான சிறப்புகள் இஸ்லாம் நமக்கு முஹர்ரம் மாதம் சம்பந்தமாக கற்றுத் தருகிறது. எந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற சிறப்பு என்ன என்று சொல்லும் பொழுது, முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூலில் இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி, அப்தலு சியாம் பஅத ரமதான், ரமலான் மாதத்திற்கு பிறகு நோக்கப்படுகின்ற நோன்பு சிறந்த நோன்பு எது என்றால் ஷஹருல்லாஹி அல் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்புதான் அல்லாஹ்விடத்தில் ஆக சிறப்புகள் பெற்ற நோன்பு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த மாதத்தை குறிப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது ஷஹருல்லா, முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹ்வுடைய மாதம், அல்லாஹ்வுடைய மாதம் என்றார்கள். அப்போ மற்ற மாதங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்குரியது இல்லையா? அல்லாஹ்வுக்குரியதுதான். இந்த முஹர்ரம் மாதத்திற்கான சிறப்புகளை அல்லாஹ் வெளிப்படுத்துகிற பொழுது ஷஹருல்லா அல் முஹர்ரம், முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹ்விற்குரிய மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே நீங்கள் நோன்பு வைக்கிறது ரமலான் என்ற நோன்புக்கு அடுத்த ஆக சிறந்த நோன்பு, இதுதான் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது என்ற சிறப்பை பெற்றிருக்கிற ஆக சிறந்த ஒரு மாதம் முஹர்ரம் மாதம். இந்த மாதத்திலே முஹர்ரம் ஒன்பது, பிறை ஒன்பது, பிறை பத்து, நௌகன் தஸ்கன் எல்லாம் இங்க சொல்லுவாங்க நம்மளுடைய பாஷையில இங்க இருக்கிற மக்கள். அப்ப இந்த மாதத்தில் நாம் கடைபிடிக்கக்கூடிய நோன்பு என்ற வணக்கத்தை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது. ஆரம்பத்தில மக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய திரையை மாற்றக்கூடிய நாளும் இந்த முஹர்ரம் பத்து தான். அதற்காகவே என்ன செய்வாங்க மக்கள், நோன்பு வைப்பாங்க ஆரம்ப காலத்தில். நபிகள் நாயகம் மக்காவை துறந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் போகிற பொழுது அங்கேயும் போய் இறங்கின உடனே அங்கே உள்ள மக்கள் வந்து நோன்பு வைக்கிறாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, லம்மா கதிமல் மதீனா, அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவை அடைந்த பொழுது, மக்காவை துறந்து மதீனாவுக்கு முதல் தடவையாக போகிற பொழுது வஜதஹும் யஸூமுன யௌமன், அங்கே உள்ள மக்கள் நோம்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறாங்க. யானி ஆஷூரா, ஆஷூராவுடைய நோன்பை வைக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு போறாங்க. அப்படி போகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, என்ன நோன்பு? அங்கே உள்ள யூதர்கள் சொல்றாங்க, ஹாதா யௌமுன் அதீம், இது மகத்தான நாள், சிறப்பிற்குரிய நாள். என்ன சிறப்பிற்குரிய நாள் என்று சொல்கிற பொழுது அங்கே அந்த மக்கள் சொல்றாங்க, வஹுவ யௌமுன் நஜ்ஜல்லாஹு ஃபீஹி மூசா, இந்த நாளில் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வெற்றியை தந்து வஅகரக ஆல ஃபிரௌன், ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரையும் கடலில் மூழ்கடிக்கப்பட்ட ஒரு நாள். அதனால ஃபஸாம மூசா ஷுக்ரன் லில்லாஹ், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டு கொடியவன் ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தாரும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டு அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நோன்பு வைத்தார்கள். அதனால நாங்கள் நோன்பு வைக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு சொல்றாங்க, ஆனா அவுலா பி மூசா மின்ஹும், உங்களை விட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருக்கமானவங்க நாங்க தான். ஏன்? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன ஏகத்துவத்தை நாங்க கடைபிடிக்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொன்னார்கள், அந்த மார்க்கத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம். நீங்கள் அதை மீறி விட்டீர்கள், மாறு செய்து விட்டீர்கள். அதனால உங்களை விட நாங்கள் தான் சிறந்தவர் என்று சொல்லிவிட்டு ஃபஸாமஹு, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நாள் நோன்பை வைத்து வஅமர பிசியாமிஹி, மற்றவர்களுக்கும் நோன்பு வைங்க என்று கட்டளையிட்டார்கள். இது புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ என்ன பிரச்சனைனா, இன்றைக்கு நோன்பு சமுதாயத்துல வைக்கிறாங்க. எந்த காரணத்தை சொல்லி வைக்கிறாங்கன்னா, ஹசனார் ஹுசைனார் நோன்பு. யாருக்கு இந்த நோன்பு முஹர்ரம்ல வைக்கிறாங்கன்னா, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி, ஹுசைனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி. ஏன்? கர்பலாவுல யுத்தத்துல அவங்க கலந்து கொண்டு மரணம் அடைந்தார்கள், அவர்களுக்காக வேண்டி நோன்பு வைக்கிறோம். அப்படி எல்லாம் நோன்பு இஸ்லாம் எங்கேயுமே சொல்லல. ஹசனார் ஹுசைனாருக்குரிய நோன்பாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்போ? அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கிற பொழுது அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய இறப்பிற்கு பிறகுதான் ஷியா என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை சார்ந்தவர்கள் உருவாக்கினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த நோன்பை கடைபிடிக்கிற பொழுது, மதீனாவுக்கு போகிற பொழுது ஹசனும் ஹுசைன் இருந்தாரா இல்லையா தகவல் இல்லை. ஏன்னா அப்போ பிறந்திருந்தாங்களா இல்லையா தகவல் இல்லை. அப்போ ஹசனார் ஹுசைனார் என்பது பிற்காலத்தில் ஷியா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தினரால் உருவாக்கப்பட்ட கதை தான் இது. அல்லாஹ்வுடைய தூதர் எதற்காக நோன்பு வைத்தாங்க? ஹதீஸ்ல வருகிறது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைய தினம் ஃபிரௌனும் அவனுடைய படையும் துரத்திக்கிட்டு வருகிற பொழுது ஃபிரௌனை அல்லாஹ் மூழ்கடித்து விட்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான் என்பதற்காக வேண்டி நன்றி செலுத்தும் விதமாக தான் வைத்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த காரணத்தை சொல்லி தான் நோன்பு கடைபிடிங்கன்னாங்க. இன்றைக்கு சமுதாயத்தில் நோன்பு வைக்கிறோம், அதை பாழாக்காதீங்க, அதனுடைய நன்மை இழந்துடாதீங்க. அந்த ஒரு நோன்பு, அந்த நோன்பை வைத்தால், ஆஷுராவுடைய நோன்பை வைத்தால் கடந்த ஒரு வருடத்திற்கான பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் தருகிறான். அடுத்த வரக்கூடிய சனி ஞாயிறு இரண்டு நோன்பு இருக்கிறது. அப்ப இன்றைக்கு சமுதாயத்தில் நோன்பு வைக்கிறோம் என்ற பெயரில நோன்பு என்ற அந்த எண்ணங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இது ஹசனார் ஹுசைனருக்கான நோன்பு அல்ல. ஏன்னா இது இஸ்லாம் சொல்லித் தரல. இஸ்லாம் சொல்லக்கூடியது நோன்பு எதற்காக என்றால், அது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌன் என்ற கொடியன் அவனை வீழ்கள் வீழ்த்தி விட்டு அவனை கடலில மூழ்கடிக்கப்பட்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்தார். அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக, இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக, நமக்கும் இது போல ஏகத்துவத்திற்கு எதிராக ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் உயிரோடு இருக்கிற காலத்திலே நாம் இந்த ஏகத்துவத்தை கடைபிடிக்கிற பொழுது, ஈமானிய உறுதியோடு இருக்கிற பொழுது அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்றால், அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும் என்றால், இது மாதிரியான தோரணைகளில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைபிடித்தார்களே ஒழிய இது ஹசனார் ஹுசனார் என்பதும் அல்ல. இந்த மாதத்திலே அந்த பஞ்சா என்றும் இந்த இஸ்லாத்திலும் கிடையாது. தங்களுடைய ஹசனார் ஹுசைனார் இழந்தார்கள், மௌத்தா போனார்கள், கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய நினைவாக துக்கத்தை கடைபிடிக்கிறோம் என்று சொல்லி ஆடைகளை கிழித்துக் கொண்டு தங்களுடைய உடலிலே காயங்களை ஏற்படுத்துவது இஸ்லாத்திற்கும் அதற்கும் எந்த சம்மதம் கிடையாது. ஷியா என்ற பிரிவை சார்ந்தவர்களுக்குரியது அது, அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்? அவர்கள் ஐந்து நபர்களைத்தான் உண்மையான இஸ்லாமியர்கள் சஹாபாக்கள் என்று ஏற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொள்வாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களை ஏற்றுக்கொள்வாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை ஏற்றுக்கொள்வாங்க, ஹசனையும் ஹுசைனையும் ஏற்றுக்கொள்வார்கள். மற்றவர்களை திட்டுவார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களை திட்டுவாங்க, அபூபக்கரை திட்டுவாங்க, யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பஞ்சா என்று செய்வாங்கல்ல இந்த காவேரி பட்டணத்துல, கிருஷ்ணகிரி அந்த பக்கம் இந்த பக்கம் நிறைய நடக்குது. இந்த கூத்துகள் எல்லாம் பார்க்கிறோம் இல்ல, அதற்கும் போகக்கூடாது. விளையாட்டாக போறோம். இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அந்த சபையில அல்லாஹ்வை நம்பியவனுக்கு என்ன வேலை? அல்லாஹ்விற்கு மாற்றமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அங்கே நடைபெறுகிறது என்றால் நாம் அங்கே கலந்து கொண்டு ஒரு கூட்டத்தை மிக பிரம்மாண்டமாக காட்டுவோம் என்றால் அவனுக்கு இன்னும் ஆசை வரும். எவ்வளவு கூட்டம் கூடுறாங்க, வருடா வருடம் இதற்கு எதிராக பேசினாலும் கூட்டம் குறையவில்லை என்று சொல்லி அந்த தீமையிலே இன்னும் அவன் வீரியமாக செய்வான். அப்ப அதற்கு நம்ம இடமளித்து விடக் கூடாது. ஷியாவுக்கும் இந்த மார்க்கத்திற்கும் எந்த சம்மதம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொன்னார்களோ அந்த வழிகாட்டுதல்களோடு இந்த நோன்பு என்ற வணக்கத்தை கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கு எனக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.